டேய் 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 டேய், யார டேய்?
என்னடா பாவிங்க, ஐயோ அடிச்சுக்கிறீங்க? என்னாச்சு என்னாச்சு?
நீங்க சொன்னீங்க
மா கொலை வாயின்னு சொல்லக்கூடிய முக்கால் சார் கொண்ட சொன்ன.
எப்ப வராது வந்துக்கிறாரு, போய் எடுத்துட்டு வரான்னு சொன்னீங்க.
ஆமா,
நானும் என் மச்சானும் போடுங்க. உள்ள போய் பாயத்தை காட்டுங்கடா, நாங்க ரெண்டு பேரும் பிசிறோம் பிசிறோம்னா அவன் பாயத்தை காட்ட மாட்டேன்றான், இவன் பிசிற மாட்டேன்றான்.
நீ என்ன விஷயம் மாட்டே? அடா பாவிங்க, டேய் இருவருமே ஒத்துமையே கிடையாதுடா பாவிங்க.
யாரண்டா எங்களை தலைவடாய் உள்ள வந்து அடிக்கிறீங்க, வெளியே வந்தாலும் அடிக்கிறீங்க.
ஆமா, யாரு? யாரா
உட்டாடா உட்டாடா.
டேய் டேய், அறிவு கட்டவனுங்களே, ஏண்டா நீங்க ஒத்துமையா தானே போனீங்க?
ஐயோ, ஆமா,
நீங்க ஒத்துமையா போனது அவன்லாம் வந்து ஏன் அடிக்கிறான்?
ஏங்க அவன் தாங்க பாய வச்சுங்கிறான், கூடையில வச்சுங்கிறான்.
அதனால கூட வச்சுல இங்க வச்சுங்கிறான்டா பாவி.
நல்ல காட்டுறான், அவன் காட்ட மாட்டேன்றான். இவன் பிச்சுக்கிட்டா நான் இவன் பிச்சுக்க மாட்டேன்றான்.
ஏய் சரி விடு. இப்போது நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக சென்று இருவரும் ஒற்றுமையாக கொண்டாங்கடா.
ஏய்,
மச்சான் வாடா.
போங்கடா போங்கடா.
தாங்களா இனிமேல் கலந்து தானே வந்தீங்க? அடிவே நல்லா போய்ங்க. போடா.
சாமி அமருங்க அமருங்க. மாதவே நாரதே
முனியேசரன் வருக வருக கிருபை சேர்க்கணியே.
உயர்நல்லீதா
போதரும் மாமரை உணர்ந்தன நீதா.
ஓதரு மாமரை உயர்நல்லீதா மூ உலகும் போற்றும் மூ உலகும் போற்றும்.
ஓன பிரக்யாதா மாதவ நாரத மாமுனியேசரன் வருக வருக கிருபை சேர்க்கணியே.
ஐயே, கனகவனின் அத்தையாலும் கனகவன் வணங்குகின்றேன், பார்த்துங்கள்.
கடையில வேண்டாம். வாங்க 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 என்று வளமாற வாழ்த்துகிறேன் உன்னை.
டேய் மா பழம் வாங்கிட்டு சொல்ற முக்கல் சார் கொண்டு வந்திருக்கேன் கூட்டி.
எத்தாந்துங்க.
இப்பதான் பணக்காரன் உங்க ஊரு மாதிரி உனக்கு எத்தனை
சாமி வாங்க சாமி, சாப்பிடுங்க.
என்னடா
இதாங்க மாப்பழம் வாழை, மாப்பிள வாழை,
மாப்பழம் வாழை, மாப்பழம் வாழை எடுத்துட்டு முக்கடி சார் கொண்டு வந்திருக்கீங்க.
அதான் முக்குன்னு சார்.
எந்த கையால விட்டுருந்தீங்க?
என்ன இந்த கையாலையா?
இந்த கையாலியா? டேய் அட பாவி, நீ கொடுத்து இருந்துருவா. நீ எந்த ஜாதியோ,
ஆண் ஜாதி, வெல்தாடி குளம்.
எந்த கோலம், எந்த கோத்திரம், எந்த கோத்திரம்டா?
ஆ, எந்த கோத்திரமா? என் கவுச்சு கோத்திரம்.
என்னது கவச்சு கோத்திரம்? சரி முடிச்சவனே, உன் தாயா எங்கெங்க உன்னை பெத்து போட்டாலும், எந்தெந்த சத்திர பெத்து போட்டாலும் உன் கரத்தால கொடுத்து நான் இருந்துருமா?
ஓ வர்ற. ஓ
அனாச்சார பீடு, ஆச்சார பீடு, லவுண்டி தாயல் மவுனே.
ஆ ஓ ஏங்க என்ன என்ன இந்த கருத்துக்குண்ணா?
டேய் எந்த கரத்தால கொடுக்குறது? வராது வந்து விருந்தாளி இருந்தா கூட வாங்கின உபசரிப்பா வலது கரத்துல கொடுக்கணும்.
எல்லாருக்குமே இந்த கையில கொடுத்தா அவங்க எப்படி நல்லா இருப்பாங்க இல்லையா?
அதானே.
அதனால ஒரு நாளைக்கு இந்த கரத்தால கொடுக்குறேன். இந்த கரம் தெரியுமா? மோசமான கரம்.
என்ன சைலண்ட் சைலண்ட்
யாருக்கிட்டா கடன் வாங்கிட்டா இந்த கடன் கேட்கும் போது இந்த கை தான் ஓடும். ஏய் ஆமா, கோபக்கார கரம் இது.
அடிக்குதுன்னு.
இது புனிதமான கரம்.
புனிதமான கரம்.
ஒரு நாளைக்கு ரெண்டே வேலை தான் செய்யும்.
ரெண்டு வேலை. என்னென்ன வேலை?
காலை மாலை, காலை மாலை சுத்தம் பண்ணும்.
ஒயர்லாம் போட்டுக்கிறாங்க பாருப்பா.
ஆமா, சுத்தம் செய்யற வேலை.
சுத்தம் இல்லையா?
ஆமா.
டேய் அதனால சொல்றேன், நீ எந்த ஜாதி எந்த குலமோ கோத்திரமோ தெரியாது. கீழே வை, கீழே வை.
அப்ப வால் கொட்டிக்கிறேன்.
உன் கையை கீழே வைடா. எட்டி போ, எட்டி போடா. லவண்டி மவனே, எட்டி போ.
எட்டி வாத்து ஓடி போய்க்கிறான்.
எட்டி வாட்டு வந்தா போட்டி மாதிரி வா, ஓடி போ. சாரி முடிச்சோனே.
அடங்க. ஆ ஏய் மச்சான், சாமியார் தோசை சொல்றாருடா.
ஏய் அறிவு கட்டவனே, தோசை சொல்லுறடா. நீங்க செய்த அசுத்தத்தை சுத்தம் பண்றார். இதுதான் அச்சய மந்திரம்.
அச்சய மந்திரமா? வாய் மூடி மூக்குல ஊத்திக்கோ.
மூக்கல ஊத்துனா போதுமா?
மூங்கல என்ன பண்ணா?
ஐயாடா, மூக்கு பிடிச்சி வாயில் ஊத்திக்கோ.
எப்படி?
இந்த கையிலேயே பேசிக்கிட்டு பாரு.
பாவிங்க.
நல்லா இருக்குதா?
டேய் நல்லா அழகா இருக்குது.
இதுல இதுலயே பிச்சுங்க.
முக்கணி நீ எதெல்லாம் பேசுறியா? நான் சுத்தம் பண்ணிட்டேன் எல்லாத்தையும்.
அப்படியா?
ஆமாண்டா, விட்றா விட்றா.
வையா கையா. ஓ வையா, ஓ வையா.
டேய் பிட்றா, டேய் பிட்றா.
டேய்
ஏய், நீ யாருக்கு பிறந்தியோ, இல்ல உம்மாளுக்கு பிறந்தியோ, இல்ல வந்தவங்க பிறந்தியோ, நீ என்ன ஜாதியோ, யாரு பார்த்தாங்க, நீ கொடுத்து நான் வாங்கணுமா? இதெல்லாம் வாங்க முடியாது. போயப்பட.
மச்சான் என்ன பண்ண போறது?
ஏய் சும்மாடா.
என்ன பண்ண போற?
ஓ பாத்தியா, தொங்குது பாரு, உந்து உந்து தொங்குது பாரு, உன் ஜாதி தொங்குது பாரு.
என்னது தூங்குது? ஏய் என்னையா சொல்ற?
ஓ, இதை நான் இப்படியா ஏத்துமா வைக்க மாட்டேன்.
என்ன பண்ண பாரு?
ஒரு 4 டயர் வாங்குது, லாரி டயர், அதை கொளுத்தி இந்த சொம்பு அதில் போட்டு அப்புறமா எடுத்து நல்லா தொலைக்கி ஐரிட்டு அந்த புண்ணியாதானம் செய்து தான் உள்ளே போய் வச்சுக்கோ.
கயிறு வாங்கி ம் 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 டேய் புண்ணாத்தான பண்ணாதே, கும்பாபிஷேகம் படிக்கிறேன். டேய் அங்க படிக்கிறாங்கல்ல, அங்க படிட்டு எடுத்து போடு போ.
அதுலையா சத்த சத்த பஸ்ஸுக்கு வர்றாரு.
ஆமா ஆமா, போ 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 போ.
சாமி, இவர்கள் ஒரு விளையாட்டு கலைஞர்கள். என்னை பொறுத்து அவர்களை மன்னித்து விடுங்க.
அண்ணா இத பார், அலந்த கந்தாபுர குருத்தரே காண வேண்டிய அவருடைய முகமானது வாரி வணங்க வேண்டிய காரணம் என்னவென்று புரியவில்லையே.
சுவாமி, காரணம் இருக்கு சாமி. என்ன காரணம் தெரியுமா? இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகின்றேன். ஆனால் எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மயிலுக்கல்வி இல்லை என்று மன கவலையோடு இருக்கின்றேன்.
அப்பா அப்பா என்று சொல்வதற்கு ஒரு மேல கல்வி இல்லை என்று வருத்தப்படுகிறாயா? வருத்தப்பட வேண்டாம். நான் வந்து விட்டேன் சுபகாரமாக முடிக்கும்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இத பாருன்னா அப்பா அம்மா என்று சொல்லிக் கொடுத்து இருக்க வேண்டும் என்றால் இப்போது யாரை வணங்க வேண்டும் தெரியுமா?
என்ன யாரை வணங்க வேண்டும்?
அந்த முக்கந்தான் சிவபெருமான்.
வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடியா.
வரேன் நாட்டார.
வந்து தட்ட வந்துட்டியா?
குடு குடு நாட்டு குடு சாமி.
ஏன்னா ஈரகத்திலே 48 லட்சம் முதலீடு வச்ச பாவி நீ ஒரு ஆள் தான். கம்பெனி முதலீடு வச்சுட்ட. முதலீடு வச்சா கட்டில ஒரு நிலைமை என்ன தெரியுமோ? இந்த வர இரு. இந்தா வெறும் ஓடு, இதான் போ, வெறும் ஓடு, இதான் இதுக்கப்புறம் போ
இதான் எனக்கு பங்கா? பாவி, இதையாவது கொடுத்தீங்களா? அது எவ்வளோ?
போ. அதை செத்து போயா குளிர் காத்து குளிச்சுன்னு இருக்குமா? இந்த இது இப்படி இதை எடுத்து போய் ஐயா அருமையா சாப்பாடு போட்டாங்க. எப்படி காலைல சட்னிக்கு தேங்காய் தேங்காய் தேவைப்படும். இதை கொண்டு போய் கொடுத்து காலைல இட்லிக்கு சட்னி அரைச்சி வைக்க சொல்லு.
போடா போடா போடா. பாவி பாவி.
பூஜை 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 முடிச்சுட்டு வாங்க, பூஜை முடிச்சுட்டு வாங்க.
ஆண்டவா, ஐயா வாசா, உமா மகேஸ்வரவா, எனக்கு காட்சி தர மாட்டாய் ஆண்டவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயம்,
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சேவித்த கரங்களுக்கு
இல்லை பயமே, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
கண்ணை திறந்து வைத்த
பெரிய குடியா சிறு குடியா?
நாங்க அனைவருமே பெருங்குடிதான், பெருங்குடிதான்.
எல்லாமே பெரிய குடிக்குதான். சிறுகுடி யாரும் இல்லையா?
யாரும் கிடையாது ஐயா.
சரி சரி, உங்களுக்கு
நாங்க குடி மக்கள்.
ஓ குடிமக்கள். சரி, உங்களுக்கு என்ன போவேனா?
ஐயா, நான் எத்த பயிருங்க
நான் இல்லடா மகாராஜா.
என்னதா நீ இல்லையா?
அங்கோட்டா கெட்டியா ஒரே விட்ட வெட்டி போய் கெட்டி.
கையில கெட்டிங்குது, கெட்டி ஆமா, நீ யார்? நீங்க
டேய், நாட்டின் காவலண்டா. மகாராஜா பார்க்கணுமா?
ஆமா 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 ஆமா.
யாராவது தான் வந்துக்கிறீங்களா? சரி, ஐயா அமர்ந்து கொண்டு இருக்கிறாரு. உங்க குறைய ஐயா கிட்ட போய் சொல்லுங்க, அவர் எல்லாத்தையும் தீர்த்து வச்சுருவாரு.
மகாராஜா,
வாழ்க வாழ்க குடிமக்களே. யாது குறை? என்ன நடந்தது? எதற்காக அழுது கொண்டு வருகின்றது?
மகாராஜா, ஏரிக்கிற பக்கத்துல மதுவடி ஓரத்துல அரக்காணி நிலம் வச்சிருந்தேன்.
சரிப்பா.
நல்ல சம்சாரி தான்.
பொன்னி நாத்து விட்டு நடு நட்டேன். கதிரு நல்ல வளைச்சல், நல்ல மகசூல்.
சரிப்பா.
இந்த மகத்துல அறுத்த உடனே என் சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு இருந்தேன்.
ஏடா
சின்ன பொண்ணுக்கு
இந்த பாயா போன பண்ணிக்குது பாரு, பண்ணி பண்ணி காட்டுல இருக்குது பண்ணி, அது வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுச்சுங்க.
பண்ணி பண்ணி அடா பாவமே,
நாங்க இந்த நாட்டுல இருப்பதா இல்ல நாட்டை விட்டே போவதான்னு ஒண்ணுமே.
வா நீ போவாங்க போவாங்க.
நாட்டை விட்டு போக வேண்டாம் யாருமே. அப்பா உனக்கு என்னப்பா குறை?
மகாராஜா, அரகாணி நிலம் கரும்பு போட்ட நல்லா சுட்டு வரல காணும் நல்லா.
பிளாட்டு இவ்வளோ பெரிய
ஆமாண்டா, நல்லா கொழுத்து வந்தது. அத டட்டர் பத்தி இஸ்து போச்சு மகாராஜா.
யானா
அதனால உங்களுக்கு பிழைக்க வழி தெரியல, அதனால நாட்டை விட்டு போக போறேன்னு சொல்றீங்க.
ஆமாங்க
ஐயா, நீங்கள் யாரும் நாட்டை விட்டு போக வேண்டாம். ஏன்னா நான் இருக்கின்றேன். அந்த காட்டு மிருகங்களை வேட்டையாட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரி, உங்களுக்கு விதை தானியம் தானே தேவை இனிமே.
ஐயா, இந்த விதை வேணும்னா உங்க விதையை கொடுங்க, நாங்க மீண்டும் பயிர் செய்யறோம்.
சைலண்ட் சைலண்ட். கண்ணே, அவர் வரி வாங்கி என்ன பண்ணுவீங்க?
தானிய கிழங்கு
ஓ, கிடங்குல இருக்கும் விதைகள்.
விதைகள்.
சரி, நான் கிடங்கு தந்து விடுறேன்.
சரி, இனி முதற்கொண்டு நீங்கள் செலுத்த வேண்டிய வரி பணத்தை கட்டவே தேவையில்லை.
மகாராஜா, அப்படியா
ஆமா,
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர்
ஏய்,
மகாராஜா?
வாழ்க.
வரி பணம் கட்டவன்.
முக்கியமான வரி ரெண்டு வரி தரணும் நீங்க.
டேய் இருடா, டேய் இருடா.
ரெண்டு வரினா என்னப்பா?
வரி கட்டவனான்னு ஐயா சொல்லிட்டாரு. வரி கட்டலாம் ஒழுக, வரி கட்டதெல்லாம் வாழ்கிறா.
ஐயா தள்ளிட்டாரு.
எதாவது தள்ளிட்டாரு.
வரி வரி
ஓ, வரியில என்னடா வரி?
ரெண்டு வரி எங்களுக்கு தள்ளி கொடுக்கணும்.
என்னப்பா வரி?
ஜனவரி பிப்ரவரி.
அது எப்போ தள்ளி ஆயிடுச்சு போடா.
இதுதானா? சரி, எல்லாவற்றையும் தந்துவிட்டேன். விதை தானியம் தானே கிடங்கில் இருக்குது, எவ்வளவு வேண்டுமோ நீங்க எடுத்து செல்லுங்கள்.
நான் திறந்து விடுறேன். உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதை எடுத்து போங்க.
ஆனால் இப்போது நான் வேட்டைக்கு போக போகின்றேன். ஆனால் வீட்டுக்கு ஒரு ஆள் வர வேண்டும்.
ஆளுக்கு ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு வீடு.
ஆளுக்கு ஒரு வீடு போட்டீங்கன்னு வச்சுக்கோ, குமுறி எடுத்துருவாங்க.
ஆளுக்கு ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு வீடு போய் அப்படியே எடுத்து
ஐயா
ஏய், வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும்.
ஐயா ஐயா தானே சொன்னாருப்பா, வீட்டுக்கு ஒரு ஆளா?
வீட்டுக்கு ஒரு ஆள்.
வரையா வரையா.
சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. இப்போது காட்டுக்கு செல்ல வேண்டும் வேட்டையாட.
ஆமாங்க.
அதனால் என் மனைவி கனகவல்லியிடம் சொல்லிவிட்டு தான் போக வேண்டும். ஏ கனகவல்லி,
என்னங்க?
கனகவல்லி, இப்போது நான் என்ன செய்ய போகின்றேன் தெரியுமா?
என்ன
குடிமக்கள் எல்லாரும் என்னிடம் வந்து முறையிட்டார்கள்.
ஆமா,
என்னுடைய பெயர்களால் காட்டில் வாழும் மிருகம் வந்து அழைத்து போச்சு. அதனால் இப்போது நான் காட்டுக்கு போக போகின்ற வேட்டையாட. அதனால் நான் சென்று வரவே நீ ஜாக்கிரதையாக அரண்மனை இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா
இத பாருங்க, நமக்கு நாடு நாட்டு மக்களும் அவசியங்க.
ஆமா
ஆகையால அவங்க குறைய தீர்க்க போறீங்க.
ஆமா.
நான் வேண்டான்னு தடை சொல்ல விரும்பலைங்க. நான் உனக்காக காத்திருப்பேன். கூடி சீக்கிரம் வந்துருங்க.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு
உன் முகத்தை பார்த்துட்டு இருப்பேன்.
போயிட்டு உடனே வந்துருமா, பயப்படாதீங்க.
வரேன்.
ஏ ஒத்தட ஒத்தட கம்பத்திலே ராசா.